அன்பார்ந்தோர்க்கெல்லாம் என் அன்பு வணக்கங்கள். நம்முடைய நாட்டில் மக்கள் மத்தியில் அடிக்கடி புழங்கிக் கொண்டிருக்கிற ஒரு சொல் வழக்கத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது ஒரு செயலை கடும் போராட்டத்திற்கு பின், கடும் முயற்சிக்கு பின் செய்து முடித்தால் அந்த வேலை முடிஞ்ச உடனே அப்பா இந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ள பகீரத பிரயத்தனம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அதை அந்த அந்த காரியத்தை அவங்க எப்படி முடிச்சாங்க தெரியுமா? பகீரத பிரயத்தனத்துக்கு அப்புறம் தான் அந்த காரியத்தை முடிச்சாங்க அப்படின்னு இந்த நாட்டுக்குள்ள அடிக்கடி ஒரு சொல் வழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு வேலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு முடிச்சா அந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ள பகீரத பிரயத்தனம் பண்ணிட்டுனப்பான்னு சொல்லுவாங்க. அந்த பகீரத பிரயத்தனம் என்கிற சொல் நம்முடைய நாட்டில் எப்படி வழக்கத்திற்கு வந்தது என்று தெரிந்து கொள்வோமா? பர்வதராஜனான ஹிமவான், அவனுடைய மனைவி மனோரமை. இந்த பர்வதராஜனான ஹிமவானுக்கும் மனைவி மனோரமைக்கும் இரண்டு அபூர்வ லட்சணம் பொருந்திய புதல்விகள், ரெண்டு அழகான மகள்கள். ஒருத்தியினுடைய பெயர் கங்கை, இன்னொருத்தியினுடைய பெயர் உமை. கங்கையை தேவலோகத்தில் இருக்கிற தேவர்கள் எங்களுக்கு தேவலோகத்துக்கு வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்ததால் ஹிமவான் கங்கையை தன்னுடைய மகளை தேவலோகத்துக்கு அனுப்பிவிட்டான். உமை சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரே வைராக்கியத்தோடு கடும் தவம் புரிந்தாள். உமையனுடைய தவத்தை அங்கீகரித்து மன நிறைவடைந்து சிவபெருமான் உமையை தனது மனைவியாக்கி கொண்டான். இப்படி ஹிமவானுடைய மலைராஜனுடைய மகள்களான கங்கையும் உமையும் மிக புனிதமான ஒரு நிலையை அடைந்தார்கள். சரி, ராமபுரானுடைய முன்னோர் சகரன், அயோத்தி ஆண்டு கொண்டிருந்த மகாராஜன். அவனுக்கு புத்திர பேர் இல்லை, குழந்தை பேர் இல்லை. சரின்னு அவனுடைய மனைவி கேசினி, சுமதி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு இமயமலைக்கு போய் அவன் குழந்தை வேண்டி தவம் இருக்கிறான். அவனுடைய தவத்தை பார்த்து மனமகிழ்ச்சி அடைந்த பிருகு முனிவர் அவனுக்கு குழந்தை வரம் தர்றார். அந்த காலத்திலெல்லாம் முனிவர்கள் சாமியார்கள் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் காட்டிலே தான் இருப்பார்கள். காட்டிலே மிருகங்களோடு வாழ்ந்த மனிதர்கள் அந்த காலத்து முனிவர்கள், சாமியார்கள். இந்த காலத்து சாமியார்கள் நாட்டில மனிதர்களோடு வாழுகிற மிருகங்கள், அவங்க மிருகங்களோடு வாழ்ந்த மனிதர்கள் அந்த காலத்து முனிவர்கள் சாமியார்கள். இந்த காலத்து சாமியார்கள் நாட்டுல மனிதர்களோடு வாழுகிற மிருகங்கள். அப்புறம் அந்த பிருகு முனிவர் குழந்தை வரம் தர்றார். அரசனே, உன்னுடைய ரெண்டு மனைவிகளில் ஒருத்திக்கு வம்சம் வளர்க்கும் ஒரு மகன் பிறப்பான், இன்னொருத்திக்கு புகழ் பெறக்கூடிய அறுபதனாயிரம் மகன்கள் பிறப்பார்கள்னு வரம் தர்றார். அப்புறம் அந்த ராஜாவினுடைய மனைவி கேசினி முதல் மனைவி கேட்கிறா, ஆஹ் சுவாமி யாருக்கு ஒரு மகன் யாருக்கு பல பல குமாரர்கள்னு கேட்கிறார். ஆஹ் இப்ப முனிவர் சொல்றார், அந்த ஒரு மகன் வழியாக வம்சம் பெருகும், இன்னொருத்திக்கு பிறக்கிற அந்த அறுபதனாயிரம் குழந்தைகள் புகழ் பெறுவார்கள், வரலாற்றில் புகழ் பெறுவார்கள் அப்படின்னு யாருக்கு எப்படி வேணும்னு கேட்கிறார். இப்ப கேசினி எனக்கு ஒரு மகன் போது, வசம் வம்சம் வளர்க்க ஒரு மகன்கிறார். அவ சுமதி இல்லை எனக்கு புகழ் வரக்கூடிய அந்த அறுபதனாயிரம் குழந்தைகள் பெற்றுக்கிறாங்கிறான். வரம் தர்றார். வரம் தந்த முனிவரை வலம் வந்து வணங்கி விட்டு அரசன் அயோத்திக்கு வருகிறான். கொஞ்ச காலம் கழித்து கேசினி ஒரு ஒரு மகனை பெறுகிறாள். சுமதி ஒரு பிண்டத்தை பெறுகிறாள். அந்த பிண்டகம் அந்த பிண்டம் பொரிந்து அந்த பிண்டத்திலிருந்து அறுபதனாயிரம் குழந்தைகள் உருவாகிறது. இந்த ஒரு மகன் வளர்கிறானே அவனுக்கு அம்ச அசமஞ்சன்னு பேரு. அவன் என்ன பண்றான், வளர வளர ஒரு குரூர புத்திக்காரனா வளர்ந்துடுறான். அந்த நகரத்துல இருக்கிற குழந்தைகளை பிடிச்சி கொண்டு போய் ஆத்துக்குள்ள போட்டு அது தத்தடிச்சு சாகிறத பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியா கைதட்டி சந்தோஷமா சிரிப்பான். என்னடா இப்படி பைத்தியக்காரனா இருக்கிறானேன்னு அந்த அயோத்தி நகரத்து ஜனங்கள் எல்லாம் அரசனிடத்தில் முறையிட அரசனுடைய அனுமதியோடு அந்த அசமஞ்சனை நாட்டை விட்டு துரத்தி விடுகிறார்கள். ஆனா அந்த அசமஞ்சனுக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான். அவன் வந்து மக்கள் மத்தியில் நல்ல பேரோடு புகழோடு நல்ல மக்கள் ஒரு ஒரு நல்ல சீலத்தோடு ஒழுக்கத்தோடு வளர்கிறான். ராமனை போலவே ராமனுடைய முன்னோர் ஒழுக்கத்தோடு வளர்கிறான். இந்த சூழல்ல சகர ராஜா ஒரு யாகத்துக்கு ஏற்பாடு செய்கிறார், அசுவமேத யாகம். அந்த அசுவமேத குதிரையை வச்சு பண்ற யாகம். அந்த குதிரையை வந்து இவன் அம்சுமான் பாதுகாக்கிறான், பேரன், இந்த அசமஞ்சனுடைய மகன், இந்த ராஜாவுடைய பேரன், அவன் தான் அந்த குதிரையை பாதுகாத்துட்டு இருக்கிறான். ஆனால் இந்த குதிரையை வந்து இந்திரன் திருடி கொண்டு போய் விடுகிறான். ஏன்னா அசுவமேத யாகம் செய்தால் அந்த யாகத்திற்கு பிறகு தன்னுடைய பதவிக்கு போட்டி வந்து விடுமோன்னு இந்திரன் பயந்துட்டே இருப்பானாமா. அதனால அந்த அசுவமேத யாகத்தை செஞ்சா அந்த யாகத்தை அவனே தடுப்பான், அந்த தேவர்கள் விட்டு தடுத்துருவானாமா. இப்ப என்ன பண்றான், இந்த சகரராஜா நடத்தக்கூடிய ராமபுரனுடைய முன்னோரான சகரராஜா நடத்துற அந்த அசுவமேத யாகத்தை தடுக்கிறதுக்காக தன்னுடைய பதவிக்கு எங்க போட்டி வந்துடுமோன்னு அந்த குதிரையை திருடி கொண்டு போயிடுறான். பாருங்களேன், தேவலோகத்து இந்திரனே தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கிறதுக்கு திருட்டு வேலை பண்றான்னா, இன்னைக்கு நாட்டில் இருக்கிற மனிதர்கள் தன்னோட தங்களுடைய பதவியை காப்பாத்திக்கிறதுக்கு எப்படி என்னவெல்லாம் திருட்டு வேலை பண்ணுவாங்கன்னு பாத்துட்டாங்க. குதிரையை காணோம்னு உடனே இவன் ஆஹ் சகரராஜா என்னடா குதிரையை பிடிச்சாகணும், யாகம் கெட்டு போயிருன்ட்டு. ஏன்னா அந்த அந்த யாகத்தை பாதியில நின்று குதிரை காண போனா பரவாயில்ல, அது அவன் அவன் ராஜா கிட்ட லட்சக்கணக்கான குதிரை இருக்கும். ஆனா யாக குதிரை தொலைஞ்சிருச்சுன்னா யாகம் நின்று போகிறதல்ல, பாவம், அந்த குலத்துக்கே பாவம் வந்துருங்கிற ஒரு மரபு அந்த அந்த யாகத்தினுடைய வழியாக ஒரு மரபு இருந்துச்சு. இவன் அந்த அறுபதனாயிரம் மகன்களை போய் எங்க உலகத்தில் எங்க மூளை இருந்தாலும் குதிரை கொண்டு வந்தாங்கன்னு கட்டளை இடுகிறான். இவர்கள் போய் உலகம் பூரா தேடுற எங்கேயும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவன் போற வாரங்களை யாரை பார்த்து நீ திருடியா நீ திருடியா எல்லாத்தையும் துன்பப்படுத்தி இம்சப்படுத்துறானுங்க. அப்புறம் ஒண்ணு கண்டுபிடிக்க முடியாமல் வந்து அரச இடத்துல வந்து எங்கேயும் காணவில்லை தந்தையேன்னு சொல்ல, நீ விடாத க கொண்டு வந்தே அவனை பூமியை பிளந்து தோண்டி பாதாளம் போய் பாரு, அங்க கூட அங்கேயும் கூட கொண்டு போய் வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி இவன் பூமி பொளந்து தோண்டி உள்ள பாதாளம் போய் பார்த்தா அங்க குதிரை இருக்கு. அப்பா குதிரை கிடைச்சிருச்சுன்னா குதிரை இருக்கிறது. பக்கத்துல விஷ்ணு பகவான் யோகத்துல தவம் பண்ணிட்டு இருக்காரு. இவங்களுக்கு யாருன்னு தெரியல. அவரு ஒரு முனிவர் வேடத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். கபிலருங்கிற ஒரு முனிவர் வேடத்தில் உட்கார்ந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க பார்த்த உடனே, ஓ இவன் தான் குதிரையை திருடி கொண்டு வந்திருக்கிறான் பார், திருடி கொண்டு வந்து விட்டு தவ வேஷம் போட்டு அமர்ந்திருக்கிறானா என் கோபத்துல அவர் மேல பாய, அவரு யாகத்துல யோகத்துல தவத்துல இருந்தவரு கண் விழிச்சு பார்த்து கோபத்தோடு அவர்களை பார்க்க, அந்த அறுபதனாயிரம் சகரகுமாரர்களும் அந்த மகாவிஷ்ணுடைய கோப பார்வையில் அப்படியே பஸ்பமாயி எரிந்து சாம்பலாகி போய் விடுகிறார்கள். என்னடா போன மகன்களை காணவில்லையேன்னு அரசனுக்கு கவலை. அம்சுமான பேரனை அழைத்து, உன்னுடைய சிற்றப்பன்மார்கள் போனது இன்னும் காணல, குதிரை என்னாச்சுன்னு தெரியல, அவங்க என்னாச்சு நீ போய் பாரு, அவன் பாதாளத்தை தோண்டிட்டு பூமி தோண்டிட்டு பாதாளத்துக்கு போனாங்கன்னு சொல்லி இவர்கள் அவனுடைய சிற்றப்பன்மார்களான சகரகுமாரர்கள் தோண்டி கொண்டு போன வழியை பிடித்து கொண்டே பாதாளத்திற்கு போய் தேடுகிறார்கள் தேடுகிறான். அங்கே இங்கே தேடி பார்த்தா ஒரு இடத்துல பெரிய சாம்பல் குழி, பக்கத்துல குதிரை. இவனுக்கு குதிரையை பார்த்து ஆச்சரியம், ஒரு வியப்பு. சாம்பலை பார்த்து ஒரே ஒரு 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 அதிர்ச்சி, என்னன்னு தெரியலையே. அப்போ அந்த நேரத்துல அந்த இந்த ராஜாவுடைய ரெண்டு மனைவிகள் இருக்கிறார்கள் அல்லவா, அதுல ஒருத்தி சுமதி, ரெண்டாவது பொண்டாட்டி. அவளுடைய சகோதரன் கருடன் கருடன் அந்த கருட பகவான் வர்றான். கருடன் தான் அவனுடைய சுமதியினுடைய சகோதரன். கருடன் அந்த நேரத்துல எதையச்சி அங்க வர்றான். பார்த்துட்டு இந்த ராஜாவுடைய பேரங்கிட்ட அம்சுமான்கள் சொல்றான், டே முழிக்காத, உன்னுடைய சித்தப்பன்மார்கள் தான் இங்க சாம்பலா கிடக்குறாங்க, நம்ம மகாவிஷ்ணு கொடுத்த சாபத்துல இப்படி சாம்பலாய் கிடக்கிறார்கள்.
நீ வந்து குதிரை கிடைச்சிருச்சல, முதல்ல போய் குதிரையை வச்சு நீங்க யாகத்தை முடிங்க. ஏன்னா யாகம் நின்றுச்சுன்னா உங்க குலத்துக்கே பாவம் வந்துடும். போய் முதல்ல யாகத்தை முடிங்க. யாகத்தை முடித்து விட்டு உங்களுடைய இந்த பித்திருக்கள், உன்னுடைய சிற்றப்பன்மார்கள், சகரகுமாரர்கள் நற்கதி அடைய வேண்டுமென்றால், சொர்க்கம் செல்ல வேண்டுமென்றால் வானத்திலே இருக்கிற தேவலோகத்திலே இருக்கிற கங்கையை பூமிக்கு கொண்டு வந்து அந்த கங்கை நீரில் உன்னுடைய பித்திருக்களின் சாம்பலை நீ கரைத்தால் தான் அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும்னு சுமதியினுடைய சகோதரன் கருட பகவான் சொல்றார். இதை கேட்டு அம்சுமான் இப்போ வேக வேகமா குதிரையை கொண்டு வந்து அரசங்கிட்ட கொடுத்துட்டு நடந்த செய்திகளை சொல்கிறான். இவன் அப்படியே துன்பத்துல மூழ்கி உட்கார்ந்துடுறான். எல்லாரும் சாம்பலா போயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு வேதனை. ஆனா நம்ம குலத்துக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, கெடுதல் வந்துடக்கூடாதுன்னு அந்த குதிரையை வச்சு முறைப்படி யாகத்தை முடிச்சிடறான். முடிச்சுட்டு சரி எப்படி கங்கை கொண்டு வர்றது, என்ன வழி, நம்முடைய புத்திரர்களுக்கு எப்படி அந்த நல் நற்கதியை நாம உண்டாக்குறதுன்னு யோசி யோசிக்கிறான். என்னென்னவோ அவனுக்கு ஒன்றும் புரியாம மன அந்த வேதனையிலேயே அவன் இறந்து போய் விடுகிறான். சகரன் இறந்தவுடன் சகரனை தொடர்ந்து இந்த அவனுடைய பேரன் அம்சுமான் ஆட்சி ஆடுகிறான், அரசனாகிறான் அயோத்திக்கு. ஆஹ் அம்சுமானை தொடர்ந்து அவனுக்கு ஒரு மகன் பிறக்கிறான், அவன் திலீபன் அயோத்தி அரசாளுகிறான். ஆனா இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில அந்த கங்கையை கொண்டு வர்றதுக்கு பல முயற்சி பண்றாங்க. எதுவுமே அவர்களுக்கு ஒரு வழியே தெரியாம அது ஒரு பெரும் வேதனையா. என்னதான் அயோத்தியினுடைய அரசர்கள் புகழோடு வாழ்ந்தாலும் இப்படி ஒரு நம்முடைய மூதாதையர்களுக்கு ஒரு நற்கதி செய்ய முடியலையே, இது செய்யறதுக்கு வழி தெரியலையே என்று அந்த துயரத்திலேயே அடுத்தடுத்து மறைகிறார்கள். கடைசியா திலீபனுடைய மகன் பகீரதன் அரச பொறுப்பு வருகிறான். இந்த பகீரத முயற்சிக்கான சொல் எப்படி வந்தது இப்போ நீங்க இன்னும் இப்ப நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. பகீரதன் அரசு பொறுப்புக்கு வந்த உடனே அவனுக்கு குழந்தை இல்லை. அவன் யோசிக்கிறான், நம்மளுக்கு குழந்தை இல்லை, குழந்தை கண்டிப்பா வேணும், நம்ம வம்சம் வந்து வளரணும், சந்ததி விருத்தியாகும். அதே மாதிரி நம்முடைய மூதாதையர்கள் வந்து பாதாளத்துல சாம்பலா கிடக்குறாங்க, அவங்கள கங்கை நீர்ல கரைக்கணும், கங்கை பூமி கொண்டு வரணும். ஒரே முடிவோட இமயமலைக்கு போகிறான். இமயமலை அடிவாரத்தில் நீண்ட காலம் மிக கடுமையான முறையில் தவம் செய்கிறான். அவனுடைய தவத்தை பார்த்து பிரம்மா அவனுக்கு காட்சி தருகிறார். உன்னுடைய வேண்டுதல்களை, உன்னுடைய தவம் தேவர்களுக்கு மிகவும் மனமகிழ்ச்சி தந்தது, உன்னுடைய வேண்டுதல்கள் என்ன கேள் என்று சொன்னார். அப்ப சொன்னா, பிரம்ம பெருமானே, பகவானே, என் மீது உங்களுக்கு இரக்கம் இருந்தால் எங்கள் குலம் அறுபட்டு போகாமல் இருக்க எனக்கு புத்திர பாக்கியம் தர வேண்டும்.
சந்ததி வளர்ச்சி தர வேண்டும். அதே மாதிரி என்னுடைய மூதாதையர்கள் பாதாளத்தில் சாபத்திற்கு இரையாகி சாம்பலாகி கிடக்கிறார்கள். அவர்கள் சாம்பலை நான் கங்கை நீரில் கரைத்து என்னுடைய மூதாதையர்களுக்கு நற்கதி உண்டாக்க வேண்டும், அவர்கள் உத்தமலோகம் அடைய செய்ய வேண்டும். அதற்காக பூ பூமிக்கு கங்கை, அந்த தாய் கங்கை தாய் பூமியில் இறங்க வேண்டும். அதற்கு நீங்கள் எனக்கு வரம் தர வேண்டும் என்று அவருடைய காலடிகளில் விழுந்து வணங்கி கேட்டான். பிரம்மா, நீ கேட்ட வரத்தை தருகிறேன், ஆனால் உனக்கு புத்தர் பாக்கியத்தையும் தருகிறேன், கங்கையும் பூமிக்கு வருவாள். ஆனால் ஒன்று, கங்கை பூமியிலே இறங்கினால் அவளுடைய வேகத்தை இந்த பூமி தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த அந்த வேகத்தை சரியான முறையில் தாங்கி பூமிக்கு அனுப்பக்கூடிய அந்த சக்தி உமாபதி ஒருவனுக்கு தான் இருக்கிறது. நீ உமாபதியை நினைத்து, அந்த முக்கண்ணனை நினைத்து தவம் செய், அவனிடத்திலே உன்னுடைய கோரிக்கையை பெற்றுக்கொள்ளு சொல்லிட்டு பிரம்மா உடன் வந்த தேவகணங்களுடன் மறைந்து விடுகிறார். அப்புறம் இவன் விடல, சோறு தண்ணி இல்லாம அன்ன ஆகாரம் ஒண்ணு இல்லாம கடுமையான தவம் செய்யறான். இதை நடத்திய தேர்ந்தாள் நம்ம கங் கங்கை பூமி கொண்டு வந்தாலும் சிவனுடைய மனதிற்குள் நாம் நம்முடைய வேண்டுதலை சிவன் மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன இருந்தாலும் சரி போனாலும் சரிட்டு நெடுங்காலம் தவம் பண்றான். அப்புறம் சிவன் மனம் இறங்கி பரமசிவன் அவனுக்கு தரிசனம் தந்து, உன்னுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றுகிறேன், கங்கை பூமியில இறங்குகிற போது அவளை என் தலையில் தாங்கி நான் கீழே அனுப்புகிறேன் என்று வரம் தருகிறார். வரம் தந்தவுடன் கங்கை பூமிக்கு வருகிறாள். ஆனா வர்றப்போ வர்றதுக்கு முதல்ல அவ கங்கை நினைக்கிறான், என்ன நம்ம போற அந்த வேகத்துல, அசுரத்தனமான நம்முடைய வேகத்துல சிவனையே தள்ளிடணும், பரமசிவனையே தள்ளி விட்டுட்டு நம்ம வேகமா போய் பூமிக்கு போகணும், அந்த பாதாளத்துக்கு போகணும்னு நினைக்கிறான். அப்படி அப்படி ஒரு கங்கைனா அவ்வளவு பிரம்மாண்டம் அல்லவா? நம்முடைய வேகத்துல க சிவனே அந்த பக்கம் விழுந்தர், நம்ம போற வேகத்தை நம்ம பாயிற பாயில சிவனே அப்படி தள்ளிட்டு விழுந்தர். அப்படியே நம்முடைய தண்ணி நம்முடைய அந்த பாய்ச்சல்ல அவன் வந்து சிவபெருமான கீழே விழுந்துருன்னு நினைக்கிறான். அப்புறம் இவர் சிவபெருமான் ஆணவத்தை அடக்கக்கூடியவர் அல்லவா நம்மை படைத்த ஆண்டவன். யாருக்கெல்லாம் ஆணவம் வருகிறதோ அந்த ஆணவங்களை அடக்க வேண்டிய நேரத்தில் நம்மை படைத்த அந்த இறை சக்தி அடக்கியே தீரும். கங்கை வர்றா, வந்தா சிவனுடைய அந்த தலை ஜடமுடிக்குள்ளேயே மாட்டிக்கிற, வெளியே வர முடியல. என்னமோ போராடுறா, சிவனையே தள்ளுவேன் நினைக்கிறவ அவர் முடிக்குள்ளேயே தள்ளி வெளியே வர முடியல. ஏனென்றால் இமயத்தின் சொரூபரான சிவபெருமானுடைய அந்த ஜடை என்கிற இமயத்தின் குகைகளில் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் அங்கேயே தங்கி விடுகிறாள். போராடி பார்க்க முடியல.
இவன் தவம் இருந்து சித்தி அடைந்தாலும் வெற்றி அடைந்தாலும் பகீரதன் ஐயோ காணமே, கங்கை நீர் எங்க போச்சு காணமே, ஐயோ ஐயோன்னு தவிக்கிறான். உடனே மறுபடியும் போய் தவம் பண்றதுக்கு உட்காந்துட்டான். சிவபெருமான் மனசு கேட்காம இறக்கப்பட்டு மெதுவாக கங்கையை பிந்து சரசில் மெதுவாக விடுகிறார். ஏழு சிறு ஆறுகளாக வெளியே அனுப்புகிறாள். மூன்று ஆறுகள் கிழக்காகவும் மூன்று ஆறுகள் மேற்காகவும் செல்ல ஒரு ஆறு பகீரதனை தொடர்ந்து செல்கிறது. பகீரதன் மகிழ்ச்சி பரவசத்தில் திளைத்து துள்ளி பாய்கிறான். நம்முடைய மூதா காலங்காலமாய் நீர்க்கடன் இல்லாமல் கிடந்த நம்முடைய மூதாதையர்களுக்கு வழி பிறந்து விட்டது, நற்கதி கிடைத்து விட்டது. மகிழ்ச்சி தேரேறி வெற்றி பவனியோடு போறான், வெற்றி மகிழ்ச்சியோடு போறான். அந்த தேரை, பகீரதனுடைய தேரை பின்தொடர்ந்து கங்கை துள்ளி குதித்து பிரவாகமாய் அழகு போல் ஆர்ப்பரித்து போகிறாள். அந்த கங்கை நீரில் அந்த நீர் உயிரினங்கள், மீன்கள், மற்ற உயிரினங்கள், பறவைகளெல்லாம் விளையாடி கொண்டு செல்ல ஒரு மின்னல் பாய்வது போல் கங்கை செல்கிறாள். இதை பார்த்த தேவலோகத்து தேவர்களும் கீழே வந்து கூடிவிட்டார்கள். கங்கையில் செல்லுகிற அந்த ஆர்ப்பரிப்பு அழகை பார்த்த பார்க்க தேவர்களும் வந்து கூடிட்டாங்க. அந்த பகீரதனுடைய தேருக்கு பின்னால் அந்த ஒரு இடத்துல கங்கை நீர் வந்து பள்ளமா இருந்த இறங்கி மேடுல ஏறி அப்படி குதித்து ஆடி அந்த செல்லக்கூடிய அந்த தேரை பின்பற்றி அப்படியே கங்கை நர்த்தனம் செய்து கொண்டு அழகாக செல்லுகிறாள். அது அந்த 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 கங்கை ஆறோடையே, அந்த கங்கை தேவியோடையே, அந்த தேவர்களும் கூடயே அந்த அழகை ரசிச்சுட்டே போறாங்க. போகும்போது அந்த கங்கை என்ன பண்ணிடுறா, ஜன்கு ரிஷின்னு ஒரு முனிவர் வந்து யாகம் செஞ்சுட்டு இருக்கிறார். யாக வேள்வி யாகசாலையை அமைச்சு பேசாம போகாம அந்த யாகத்தை யாக சாலைய அதை களைச்சு விட்டு போயிடுறான். இவருக்கு கோபம், பயங்கர கோபம் வந்து கங்கை போறப்ப பேசாம போகாம யாகத்தை கலைத்து விட்டு செல்கிறாளேன்னு கோபம் வந்து அப்படியே கங்கை கையில எடுத்து அப்படி உறிஞ்சி உறிஞ்சி ஆசமனம் செய்து விடுகிறாள். ஒரு சொட்டும் கூட தண்ணி இல்லாம கங்கை முழுமையாக முனிவருக்குள்ளேயே உள்ள போயிடுறான். ஒரு சொட்டு தண்ணி கூட அப்படியே ஆசமனம் செஞ்சிடறார். இவன் பகீரத ஐயோ காணமே, ஐயோ என்னாச்சு, ஐயோ துடிக்கிறான் இவன். அப்புறம் தேவர்கள் கூட வந்துட்டு இருந்தாங்க அல்லவா, அவங்க அந்த முனிவர்கிட்ட பணிவா, சுவாமி இந்த கங்கையுடைய தவற பொறுத்து மன்னிச்சுக்காங்க, பாவம் பகீரதன் அவனுடைய தவத்தை பயனடைய செய்ய வேண்டும், பாவம் அவனுடைய மூதாதையர்களுடைய அந்த நீர்க்கடனை அவன் நிறைவேற்ற வேண்டும், மனமிறங்குங்கள் என்று முனிவர்கள். ஏன்னா தவம் செய்கிற முனிவர்களுக்கு தேவர்களே பணிவாத்தான் பேசுவாங்க. அப்புறம் அந்த முனிவர் தேவர்களுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று கங்கையை போகவிட்டார். அதற்கு பிறகு கங்கை எந்த தடையும் இல்லாமல் அப்படியே பாய்ந்து போனால் சகரம் போய் சேர்ந்தாள். அங்கே சாகரம் போய் சேர்ந்தாள். அங்கே சாகரம் போய் பாதாளத்திற்குள்ளே நுழைந்தாள். பாதாளத்திற்குள்ளே போய் அந்த சகர குமாரர்களுடைய சாம்பலுக்கு பக்கத்திலே போய் சேர்ந்தாள். சகரனுடைய பேரன் அம்சுமான் தன்னுடைய மூதாதையருடைய சாம்பலை கங்கையிலே கரைத்து அவர்களுக்கு நற்கதியை, உத்தம லோகத்தை, சொர்க்கலோகத்தை அடையச் செய்தான். மகிழ்ச்சியாக நிறைவாக இருந்தான். கங்கையும் மகிழ்ந்தாள், அவனும் மகிழ்ந்தான். இப்படி கடும் போராட்டத்திற்கு பிறகு, கடும் முயற்சிக்கு பிறகு தன்னை முழுமையாக வருத்தி கடவுளுடைய அருளால் கங்கையை பூமிக்கு பகீரதன் கொண்டு வந்ததாலேதான் பகீரத முயற்சி என்று பெயர் வந்தது. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு போராட்டத்திற்கு பின் அந்த செயலை செய்து முடித்தால் பகீரத முயற்சிக்கு பிறகு செய்தோம் என்று சொல் சொல்ற சொல் வழக்கம் வந்தது. இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், எந்த ஒரு செயலிலும் தளராத முயற்சியோடு நாம் போராடினால் அந்த முயற்சி வெற்றியடைய கடவுள் துணை நிற்பான், அந்த முயற்சி வெற்றியடையும் என்று கூறி அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வணக்கம், நன்றி, விடைபெறுகிறேன்.